மதிப்பிற்குரிய ரிஷபம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு இந்த 2025ஆம் வருடம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக நாம் அந்த பதிவில் பார்த்துக்கலாம். ரிஷபம் ராசி விஸ்வரூப வெற்றி பெறக்கூடிய ராசி அப்படிங்கிறது இந்த 2025இல் ஆணி அடித்த மாதிரி சொல்லக்கூடிய முதல் விஷயம் அதுதான். கடந்த காலங்கள் அப்படிங்கிறது 10ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்திருந்தாலும், நல்லதொரு வேலை வாய்ப்பை கொடுத்திருந்தாலும் அதை சரியாக செய்ய விட முடியாத ஒரு சூழ்நிலையில் ஜென்மத்தில் இருந்த குரு பகவான் நமக்கு நிறைய இடைஞ்சல்களை கொடுத்து அந்த செய்யக்கூடிய வேலையை விட்டிருப்போம், தொழிலை விட்டிருப்போம், வேலையில் மிகப்பெரிய டார்ச்சரை எல்லாம் சந்திச்சிருப்போம். சரியான முறையில் வேலை தொழில் ரீதியாக பயணித்து வருமானத்தை ஈட்ட முடியாத ஒரு சூழ்நிலையிலெல்லாம் நிச்சயமாக இருந்திருப்போம். இதற்கு காரணம் குரு பகவான். 11ஆம் இடத்தில் உங்களுக்கு ராகு பகவான் இருந்திருப்பார். ஆக இந்த சூழ்நிலையில் பல லாபங்களை நாம் எட்டி பிடிக்க முயன்றாலும் இந்த ஜென்ம குருவால் நிறைய இழப்பீடுகளை நாம் சந்தித்திருப்போம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு உண்மையான விஷயம் இதுதான். ஏன் நாம் முன்னுக்கு வர முடியல, ஏன் நம்ம கஷ்டப்பட்டோம், ஏன் நம்ம பொருளாதாரத்தில் நம்ம பின்தங்கி போனோம், என்ன மாதிரியான சூழ்நிலைகளெல்லாம் நமக்கு நெகட்டிவான விஷயங்களை கொடுத்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜென்மத்தில் இருந்த குரு, மற்றபடி 10இல் இருந்த சனி பகவான் சப்போர்ட் தான் பண்ணியிருக்கிறாரு. 11இல் இருந்த ராகு பகவான் சப்போர்ட் தான் பண்ணார். ஆக எல்லாம் கொடுத்தும் கூட அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இந்த ரிஷபராசி நண்பர்கள் கடந்த காலங்களில் நீங்கள் பயணிச்சுட்டு வந்திருக்கீங்க. பொதுவாகவே 12 வருடங்களுக்கு அப்புறம் இந்த ரிஷபராசிக்காரங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை, முன்னேற்றத்தை கொண்டு வரப்போது, அடைய போகிறீங்க அப்படிங்கிறது தான். புரியுதுங்களா? அப்போது இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு 12 வருடங்களுக்கு அப்புறம் ஒரு மறுஜென்மம் எடுத்தது மாதிரி மிகப்பெரிய கண்டத்திலிருந்து நாம் மீண்டு வெளியே வந்திருக்கிறோம். மிகப்பெரிய பொருளாதார பின்னடைவிலிருந்து நாம் மீண்டு மேலே வந்திருக்கிறோம். அப்போ ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம இவ்வளவு நாளும் கஷ்டப்பட்டுருக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் எடுத்துக்கங்க. அப்போ இவ்வளவு நாளும் நீங்கள் கஷ்டப்பட்டதெல்லாம் ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் அப்படிங்கிறத நம்ம மனமும் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஆக ரிஷபராசி நண்பர்கள் இந்த 2025 மிகப்பெரிய முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய முதன்மையான ராசிக்காரர்கள் அப்படிங்கிறதையும் நாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஆக இந்த 2025 குரு பகவான் வாக்குஸ்தானத்துக்கு வருவார். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வர்றார். அப்போ தனகாரகன் சகல விதத்திலையும் பொன் பொருள் ஆடை ஆபரணங்களை எல்லாம் நமக்கு கொடுத்து நல்லதொரு வாழ்க்கையும் கொடுத்து சுபமங்கள நிகழ்வுகளோடு நம்மளை வாழ வைக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவான் 2ஆம் இடத்துக்கு வருவது மிகப்பெரிய சிறப்பு. அதே மாதிரி 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு வருவது அதைவிட சிறப்பு. 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் 10இல் வருவது இதுவும் அதைவிட சிறப்பு. ஆக ஒன்றுக்கொன்று சளைத்தவர்கள் அல்ல அப்படிங்கிற மாதிரி நமக்கு இந்த 3 கிரகங்கள் மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுப்பதற்காகத்தான் நமக்கு இருக்குது. 4ஆம் இடத்தில் கேது பகவான் சில விஷயங்கள் நம்மளை கொஞ்சம் லைட்டாக பின்னடைவை சந்திக்க வைப்பார். அதற்கான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த கேது பகவான் கொடுக்கக்கூடிய நெகட்டிவான பிரச்சனைகளை நாம் சரி செய்து விடலாம். புரியுதுங்களா? அப்போ ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த பதிவு முழுக்க முழுக்க உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்ற பயணத்தை நோக்கி நகரக்கூடிய அமைப்பில் உங்களை உந்துதல் படுத்தக்கூடிய அமைப்பில் தான் இந்த பதிவு இருக்கும் நண்பர்களே. கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய வலுவான சூழ்நிலையில் தான் இருக்கின்றது. ஆக கோச்சார கிரகங்கள் மிகப்பெரிய வலுவை தரக்கூடிய அமைப்பில் பொருளாதாரத்தில் மிக உயரிய இடத்துல போய் நாம் நிற்க போகிறோம் அப்படிங்கிறது, இழந்ததையெல்லாம் மீட்டெடுத்து நாம் ஒரு வெற்றி பாதைக்கு வரப்போகிறோம் அப்படிங்கிறது தான். அப்போ நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 2.5 ஆண்டு காலங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் மறக்க முடியாத ஆண்டுகளாக இருக்கும். நீங்கள் இந்த 2.5 வருஷத்துக்குள்ளே நீங்கள் சுதாரிச்சுக்கிட்டீங்கன்னா 25 வருஷ சம்பாத்தியம் உங்கள் கைக்கு வந்துடும். அவ்வளோதான். ஒரு குறிப்பாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். ஏனென்றால் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் லாபங்களை வாரி வழங்குவார். 10இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் தொழில் ரீதியாக நிறைய நமக்கு லாபங்களை வாரி வழங்குவார். 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன செல்வங்களை வாரி வழங்குவார். ஆக எதுக்குமே ஒரு குறிப்பிட்ட எல்லை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 2.5 வருஷ காலத்துக்குத்தான் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு கிடைக்கின்ற நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் தக்க வைத்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேற பாருங்க. நல்ல நல்ல வாய்ப்பெல்லாம் வரும். நீங்கள் எதையெல்லாம் எதிர்பார்த்து இதுக்கு முன்னாடி கிடைக்காம இருந்துச்சோ அந்த வாய்ப்புகள் எல்லாம் உங்களுடைய வாசல் தேடி வந்து உங்கள் கதவை தட்டக்கூடிய அமைப்பில் இருக்கும். நிச்சயமாக நீங்கள் எழுதி கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் தான் கிரக அமைப்புகள் உங்களுக்கு 2025 மிகப்பெரிய சாதகத்தை தரக்கூடிய அமைப்பில், மிகப்பெரிய சாதனைகளை படைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது நண்பர்களே. அப்போ ஜெயிக்கலாமா? நிச்சயமாக ஜெயிக்கலாம். ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு கை மேலே தான் இருக்குது. உங்களுக்கு மிக அருகாமையில் பக்கத்தில் வந்து கை மேலே இருக்குதுன்னே நீங்கள் நினச்சிங்க. கை மேல் கனி சுவைக்கத்தான் நாம் தயாராக வேண்டும் அப்படிங்கிறது மாதிரி அந்த ஒரு அற்புதமான வாய்ப்புகளை கொடுப்பதற்காக இந்த 2025 உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறது. அதனால் வந்து 2ஆம் இடத்திற்கு வருகின்ற குரு பகவான் தனது 5ஆம் பார்வையால் 6ஆம் இடத்தை பார்ப்பார். 6ஆம் இடம் எதிரிகள் ஸ்தானம். இந்த எதிரிகள் ஸ்தானத்தின் மீது இந்த குரு பகவானுடைய பார்வை விழுகின்ற பொழுது இதற்கு முன்னாடி நமக்கு எந்தெந்த விஷயங்களிலெல்லாம் நமக்கு துரோகபாதங்கள் செய்து நம்மளுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்களெல்லாம் ஒளிவார்கள். நோய் நொடி இல்லாமல் ஒரு வாழ்க்கையை சிறப்பாக வாழ வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருப்போம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிறது மாதிரி இதுக்கு முன்னாடி நிறைய ரிஷபராசி நண்பர்களுக்கு நோய் நொடி தாக்கங்கள் அப்படிங்கிறது நிறைய இருந்திருக்கும். நிறைய அஜிநீர கோளாறு சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை நம்ம அனுபவிச்சிருப்போம். அதனால் வந்து அந்த பிரச்சனைகளெல்லாம் மாறி இப்போ நம்ம ஒரு நிம்மதி பெருமூச்சு விட போகிறோம். மருத்துவ செலவுகள் இல்லை அப்படிங்கிறத நம்ம ஆணித்தனமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கடினமான உழைப்பு உழைச்சாங்க, காசே வரல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உழைப்பு கம்மி, பணம் அதிகம், அவ்வளோதான் விஷயம். ரிஷபராசிக்கார நண்பர்களுக்கு இந்த 2025லேருந்து 27 வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உழைக்காமலே பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் நிச்சயமாக உண்டு. அப்போ அப்படின்னா நம்ம உழைப்பு வந்து அதிகமாக பயன்படுத்த போகிறது கிடையாது, மேலோட்டமாக வேலை செய்ய போகிறோம், அவ்வளோதான். இதுக்கு முன்னாடி வந்து என்ன சொல்கிறது, நம்மளுடைய உழைப்பை வந்து அவ்வளோ ரத்தம் சிந்தி உழைச்சிருப்போம், அதுக்கு பலாபலன் கிடைச்சிருக்கிறாது. இப்போ மேலோட்டமாக வேலை செய்ய போகிறோம், பலாபலன் அதிகமாக கிடைக்க போகுது. அதுதான் உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய ஒரு சூட்சமம் அப்படிங்கிறது. இந்த 2025 to 27 வரைக்கும் இப்படி ஒரு அற்புதமான நல்ல நிலையில் நீங்கள் வரப்போகிறீங்க. ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு வந்து இந்த வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி ப்ரொமோஷன் அப்படிங்கிறது அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய அமைப்பில் தான் நிச்சயமாக இருக்கும். அந்த விதத்தில் ஒரு கடநிலை ஊழியராக இருந்து இன்றைக்கி நம்ம ஒரு மிகப்பெரிய பதவி ப்ரொமோஷனுக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நண்பர்களே. அதை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இது எந்த இடத்துல தனியார் துறையில் வேலை பார்த்தாலும் சரி, எந்த துறையில் ரிஷபராசிக்காரர்கள் பணியாற்றினாலும் அந்த பணியில் உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் நிச்சயமாக உண்டு. அந்த ப்ரொமோஷனால் உங்களுடைய சர்வீஸ் சிறப்பாக இயங்கும் அப்படிங்கிறதான். இந்த விஷயத்தில் ரிஷபராசிக்காரர்கள் அதிகமான லாபத்தை நீங்கள் அடைய போகிறீங்க. அதுக்கப்புறம் இந்த குருபகவானுடைய பார்வை ஏழாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்தை பார்ப்பார். ரொம்ப ரொம்ப சிறப்பு. குரு பகவான் ரெண்டாம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக இந்த எட்டாம் இடம் பதவி ஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது ஆயுள் வலுப்பெறும். அதே சமயத்தில் பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்தில் போய் நம்ம உட்கார போகிறோம். அந்த வாய்ப்புகளெல்லாம் நமக்கு தேடி தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. அப்போ ரிஷபராசி நண்பர்கள் இதற்கு முன்னாடி உங்களுடைய பதவிகள் ஏதாவது ஒரு சூழ்நிலையின் காரணமாக நீங்கள் இழக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இழக்கப்பட்ட பதவிகள் மீண்டும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பில் இருக்கும் நண்பர்களே. உங்களுடைய செல்வாக்கியம், புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக இருக்கும் நண்பர்களே. அதற்கான வாய்ப்பு 100க்கு 100% உண்டு. அதற்கப்புறமா இந்த குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை 10ஆம் இடத்தில் இருக்கின்ற ராகு பகவான் மீது விழுகும். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. 10ல் ராகு வந்தால் பணம், பொருள், செல்வாக்கியத்தை வாரி கொடுப்பார் அப்படிங்கிறது. அவர் ஒரு சூட்சுமக்காரர். எப்படியெல்லாம் சுழிவு நெளிவோடையெல்லாம் பணம் சம்பாதிக்கணுமோ, உழைக்காமலே பணம் சம்பாதிக்கணுமோ, அதாவது டெக்னிக்காக பேசி எப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்கணுமோ, இப்படியான பல வழிகளெல்லாம் ராகு பகவான் உருவாக்கி கொடுப்பார். அந்த இடத்தை குரு பகவான் பார்க்கின்ற பொழுது பண பலத்துக்கு பஞ்சம் இல்லை. அப்போ 10ஆம் இடத்தின் வழியாக கர்மஸ்தானம் சிறப்பாக இயங்கி உங்களுக்கு வேலை, தொழில் அப்படிங்கிறது மூலயமாக நல்ல வருமானம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அப்போ இந்த இடத்துல பங்கு மார்க்கெட்டு, ஷேர் மார்க்கெட்டு, லாட்ரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அத்தனையிலையும் நாம் ஈடுபட்டாலும் லாபம் உண்டு. அதே சமயத்தில் ராகு பகவான் எந்த அளவுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறாரோ அவர் பயிற்சி ஆகிற இறுதி காலத்தில் லைட்டாக கொடுத்ததிலெல்லாம் கை வைக்க பார்ப்பார். அப்போது குறிப்பிட்ட எல்லைக்கு மேலே ஆசைப்படாதீங்க.
அதிகமாக ஆசைப்பட பட அங்கே ஆபத்தும் உருவாகும். அப்போ இந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நமக்கு லாபம் கிடைக்குதுன்னா எடுத்துக்கிட்டு ஒதுங்கிடணும் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. இதுதான் குருபகவானுடைய பார்வை அங்கே விழுகுது. அப்புறம் ஆக எவ்வளோ வேணாலும் கொடுப்பாரு, கொடுத்தா கடைசியில் எடுத்துக்கிட்டு விடுவார். ஆனால் குருபகவானுடைய பார்வை அங்கே இருக்கிறதுனால பார்த்து சூதானமாக இருந்துக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை. அப்போது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு லாபத்தை எட்டி விட்டு ஒதுங்கிக்கிறணும். இப்போ ஒரு ஷேர் மார்க்கெட்டில் போகிறோம், ஒரு குறிப்பிட்ட மாதிரி ஒரு லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்னா அதை எடுத்துக்கிட்டு வந்துடணும். போட்டால் பிடிச்சிடலாம், போட்டால் பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டால் அங்கே ஆபத்துகள் காத்து கொண்டிருக்கும். அப்போது பணம், பொருள், செல்வாக்கியத்தை இழக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடும். இந்த விஷயத்தில் நண்பர்கள் கவனமாக இருங்க நண்பர்களே. 11ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பார். அப்போ இந்த சனி பகவான் என்ன செய்வார்? லாபங்களை வாரி வழங்குவார். குருவினுடைய வீட்டில் இருக்கிறார், நல்லது செய்ய கடமைப்பட்டிருப்பார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. ஒரு விஷயம், சனி பகவான் இருக்கின்ற இடத்துல அதிகமான நன்மைகளை செய்வார், லாபத்தை வாரி வழங்குவார். அப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொட்டதெல்லாம் துளங்கும், எல்லாமே டபுளுக்கு டபுள். ஒரு வண்டி வாங்கினா ரெண்டு வண்டி வாங்குவோம், ஒரு வீடு வாங்கணும் ரெண்டு வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் தோணும். ஒரு மனை வாங்கியிருக்கோம், ரெண்டு மனை வாங்கணும். இப்படியாக எல்லா விஷயத்திலுமே ரெட்டிப்பு மகிழ்ச்சி, ரெட்டிப்பு சந்தோஷங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் உங்களை வழிநடத்தி கொண்டிருப்பார் இந்த சனி பகவான். அதே சமயத்தில் இவருடைய மூன்றாம் பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசியில் விழுகும். அப்போது சில நேரங்களில் எல்லாமே நமக்கு இருக்கின்றதுனால ஒரு இருமாப்பில் நம்ம எதையுமே பார்த்து கவனமாக செய்யாமல் இருக்கிறது தவறிடக்கூடாது. அப்போ அனைத்து விஷயங்களிலும் கவனத்துடன் செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதான். நமக்கு நாம ஏதாவது வஞ்சகத்தில் விழுந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அப்போ நாம் செய்கிற செயலை சில நேரத்தில் நமக்கு பாதகமாக முடிஞ்சிடும். அப்போது நம்ம காசு பணத்தை நாம் இறுக்கி பிடிச்சி எதுக்காக செலவழிக்கணும், ஏன் செலவழிக்கணும், எப்படி போகணும், எப்படி வரணும் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்திலையும் கண்ணு கருத்துமாக பார்த்து செயல்படுறதுக்கு தான் இவருடைய மூன்றாம் பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசியில் விழுகுது. அவருடைய ஏழாம் பார்வை அப்படிங்கிறது ஐந்தாம் இடத்துல விழுகும். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானம், பூர்வீக புண்ணியஸ்தானம் அப்படிங்கிறதுனால புத்திரர்கள் வழியில் நாம் கொஞ்சம் செலவுகளை சந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்போம். அவர்களுக்கான சில நல்ல விஷயங்களை செய்ய நாம் கடமைப்பட்டிருப்போம். பூர்வீக சொத்துக்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய நிலைமையில் நமக்கு சீக்கிரமாக கிடைக்காத ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும். கொஞ்சம் தாமதமாகும். புத்திரப்பேர்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதத்தை தரக்கூடிய அமைப்பிலெல்லாம் இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் சனி பகவானுடைய பார்வையாகிறது அஞ்சில் விழுகின்ற பொழுது அது சம்பந்தமான விஷயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதப்படும் அப்படிங்கிறது தான். புரியுதுங்களா? மற்றபடி வந்து ஒன்றும் குறை ஒன்றும் இல்லை. அவருடைய 10ஆம் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய 8ஆம் இடத்தைத்தான் பார்ப்பார். அப்போ 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம். கண்டிப்பாக அவருடைய 10ஆம் பார்வை ஆயுள் ஸ்தானத்தில் விழுவது சிறப்பு தான். அப்போ ரொம்ப நல்ல விஷயம்தான். இருந்தாலும் சில நேரங்களில் நமக்கு ஏதாவது கெட்ட பேர் வராத அளவுக்கு பார்த்து நடந்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம் மட்டும் கிடையாது, கௌரவமாக வாழக்கூடிய இடம், தண்டனைகள் கொடுக்கக்கூடிய இடம். அப்போ இந்த இடத்துல நாம் ஏதாவது செய்கிற செயல் நமக்கு பாதகமாக முடிஞ்சு ஒரு விபத்து கண்டங்களில் நம்ம மாட்டிக்கிறக்கூடாது. யாரோ ஒரு பழகுறவங்க மூலயமாக பார்த்து கவனமாக பழகிக்கணும். மற்றவங்களாம் நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கவனமாக இருக்கணும். யாராவது ஒரு சிலர் மூலயமா நமக்கு ஒரு அவமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலெல்லாம் சில விஷயங்கள் நடந்துவிடும். அதனால் யாருக்கிட்டையும் எந்த சூழ்நிலையிலையும் பார்த்து பழகி கவனமாக பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறலாம். அப்போது இந்த இடத்துல அரசு சார்ந்த துறைகளில் இருப்பவர்களெல்லாம் நிச்சயமாக கவனத்துடன் இருக்க வேண்டும். எந்த ஒரு வேலையில் இருப்பவர்களும் கூட அந்த அவருடைய வேலையை மட்டும், அவருடைய அலுவலை மட்டும் பார்த்து கொண்டு போய்விட வேண்டும். தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுவதோ, பிறருடைய வாக்குவன்மையில் ஈடுபடுறதோ, மற்றவங்களுக்கு நியாயம் சொல்லி போய் அந்த நியாயம் நமக்கு ஈடுபடாமல் போய் நம்ம வாக்குவன்மை அங்கே நமக்கே கெட்ட பேர் ஆக்கி விட்டுரும். அப்போ மற்றவங்களாம் நம்ம கெட்ட பேர் வரக்கூடாதுன்னா மற்றவங்களுடைய விஷயத்தில் நம்ம தலையிடக்கூடாது, கண்டு காணாமல் போய்கிட்டே இருக்க வேண்டியதான். அப்போ ரிஷபராசிக்காரவங்களை பொறுத்த மட்டும் ஈவு இறக்கம் காட்டுறேன், அன்பு காட்டுறேன், கருணை காட்டுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் மற்றவங்கக்கிட்ட போய் ஏதாவது பண்ணுனீங்கன்னா அது நம்மளையே திருப்பி அடிக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கங்க. செய்யலாமா? செய்யக்கூடாது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நீங்கள் ஒதுங்கி இருந்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் பொருளாதாரம் செல்வாக்கியம் உயரும், உங்களுக்கான மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் கூடிக்கிட்டே இருக்கும். அப்போது இந்த 2.5 வருஷ காலங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத காலங்களாக இருக்கும். கிடைக்கின்ற நல்ல நல்ல வாய்ப்புகள், நல்ல நல்ல சந்தர்ப்பங்களை எல்லாம் தக்க வைத்து பயன்படுத்தி அதில் நீங்கள் ஆதாயத்தை தேடிக்கங்க. அப்படி நீங்கள் தேடுகின்ற ஆதாயம் நிச்சயமாக நமக்கு எவ்வளவோ வருஷங்களுக்கு அது பயன்படக்கூடிய தன்மையில் நம்ம பொருள் சம்பாதிச்சிருவோம். ஆக வாய்ப்புகளை நழுவ விட்டால் அவ்வளவுதான். இப்போது சில பேர் கேட்கலாம், ரிஷபராசிக்கு இவ்வளோ ஒரு நல்ல பலன் இருக்கா, ஆச்சரியமாக இருக்குதே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. கோச்சார கிரகங்கள் அது கொடுக்க வேண்டிய பலனில் கண்ணு கருத்துமாக தான் இருக்குது. அந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல வரணுமோ அந்தந்த இடத்துல வருகின்ற பொழுது உங்களுக்கான நன்மைகளை அது அதிகமாக செய்ய கடமைப்பட்டிருக்கும், கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ ரிஷபராசியில் நாம் மட்டும் 4 பேர் தான் பிறந்திருக்கோமா, இல்லை 8 பேர் தான் பிறந்திருக்கோமா? கோடான கோடி நபர்கள், கோடான கோடி நபர்களில் யாருக்காவது கண்டிப்பாக 50% பேருக்கு அந்த பலன் போய் சேர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். மீதி இருக்கிற பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம்? சுய ஜாதகத்தின் வலிமையை நாம் பார்க்க வேண்டும். இந்த சுய ஜாதகத்தில் 10ஆம் இடத்தில் ராகு வந்தால் நம்ம தொழிலை செய்ய விடுவாரான்னு முதல்ல பார்க்கணும். அவர் யாருன்னு பார்க்கணும். 11ஆம் இடத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் நம்ம ஜாதகத்தில் யாருன்னு பார்க்கணும். அவர் நமக்கு நல்ல விஷயத்தை கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிறணும். நம்ம லக்னாதிபதியே நமக்கு சூனியக்காரராக இருப்பார், அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. புரியுதுங்களா? அப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. நம்மளுடைய ராசி அதிபதியே நமக்கு அவயோகியாக கூட இருப்பார். சுக்கிரன் தான் நம்மளுடைய ராசி அதிபதி. அவரே நமக்கு அவயோகி வந்துட்டா நமக்கு நாமே ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருப்போம்.
உங்களுக்கு தனகாரகன் இரண்டாம் இடத்த அதிபதி புதனே உங்களுக்கு அவயோகம் வந்துட்டால் வீட்டில் குடும்பத்தில் எப்போவுமே பிரச்சனை தான். செல்வாக்கியம் அப்படிங்கிறது தங்காது, பணம் பொருள் தங்காது. அப்படி மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் நிறைய இருக்கும் நண்பர்களே. அதனால் சுய ஜாதகத்தை தெளிவாக ஆய்வு பண்ணுகின்ற பொழுது இந்த இடத்தில் நமக்கான பிரச்சனைகள் அந்த ஜோதிடரால் சரி செய்யப்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. அப்போ கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது 50% நல்ல பலனை கொடுக்கத்தான் காத்து கொண்டிருக்கும். அதை அனுபவிக்கக்கூடிய தன்மையில் இருக்கிற சுயஜாதக்காரர்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாம் அவங்களுக்கு கிடைச்சே தீரும். மற்றபடி சுய ஜாதகங்கள் வலுவிழந்த நிலையில் இருந்தால் நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் நெகட்டிவான பலன்களை கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கெல்லாம் பலன்கள் குறையும், சற்று மாறுபடும். அதனால் எல்லா விதத்திலையுமே பொதுவான விஷயங்களில் ரிஷபராசிக்கு 90% நல்ல பலன்கள் நடப்பதற்குத்தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதே தவிர கெடு பலன்கள் அப்படிங்கிறது 10% தான். அதனால் உங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு பார்வை பார்த்துக்குங்க. உங்களுடைய சுயஜாதகத்தை என்கிட்ட பார்க்க விரும்புனீங்கன்னால் 93 639 79 179 இந்த நம்பருக்கு ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணி கொடுங்க. உங்கள் ஜாதகத்தில் யோகாதிபதி யார், அவயோகி யார், எந்த தசை நடந்தால் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும், எந்த தசை நடந்தால் நம்மளுடைய பொன்பொருள் ஆடை ஆபரணங்களை நம்மளோட சொத்து பத்துக்களை இழக்க வேண்டிய கட்டாயம் வரும், அதை எப்படி சரி செய்வது, எந்த ஆலயத்துக்கு போனால் சரியாகும் அப்படிங்கிற பரிகார வழிமுறைகள் எல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. அதனால் விருப்பம் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.